now what

ஊடகத்துறை எல்லாம் பாத்துக்கோங்க இது இது வந்து இது மாதிரி ஒரு வாழ்வாதாரத்தை நிலங்களா கொடுத்துட்டோம் ஏர்போர்ட்டுக்கு வீடையும் எடுக்கிறீங்க நிலத்தையும் ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேல ஊழல் இந்த நிலை கையா நடந்திருக்கு அதை ஆடி உங்க கலெக்டர் நில எடுத்து தாசின்தாரு எல்லாம் பிரிச்சிருக்கீங்க இப்ப நாளைக்கு நீதிமன்றத்துக்கு நாங்க போயிட்டோம்

தயவு செஞ்சு சொல்றோம் நாங்க எந்த எதிர்வினையும் ஆட்டாம பேசாமல் இருக்கிறோம் மக்கள் வீட்டுக்குள்ள பூட்டிக்கிட்டு இருக்காங்க நீங்க உள்ள வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பரவாயில்ல ஸ்டெர்லைட்ல சுட்டீங்க உங்களை கேட்கறதுக்கு ஆள் இல்லை எங்களுக்கு நூறு சதவீதம் தெரியும் இந்த காவல்துறை நீங்க சுடுறதுக்கு தான் ரெடியா இருப்பீங்க அடிச்சு ஏத்த போறீங்களா ஏத்துங்க எங்களை இன்னைக்கு ஏத்திடுறீங்க நாளைக்கு எப்படி ஏத்துவீங்க எங்களை நிறத்தரமா உள்ள வச்சிருக்கீங்களா அந்த மக்களை நாங்க எங்க ஆறுமரம் தூக்கிட்டு நாங்கள் ஏர்போர்ட் தான் போவோம்

நீதிமன்றம் நீங்க பணத்தை வாங்கிட்டீங்க நீங்க வெளியே போங்க எங்களை மான் மிகு மதுரை நீதிமன்றம் சொன்னா போறோம் தயவு செஞ்சு அதே மாதிரி தயவு செஞ்சு நீதி அரசர்கள் எங்களை தயவு செஞ்சு நீதிபதிகளுக்கு இதை கொண்டு போங்க நம்ம இதுல எடுங்க இது அத்து மீதி இவங்க பண்றது நாங்க நீதிமன்றத்துக்கு நாளைக்கு வந்துருவோம் தெரிஞ்சு நீங்க இந்த வேலையை அதான் வேண்டாம் நீங்க சுத்து வட்டாரத்துக்கு கூட எல்லாத்தையும் நாங்க தொடர்பு கொண்டு தான் இருக்கோம் நீங்க இன்னும் ஸ்ட்ரென்த் இறக்கலாம்னு நினைக்கலாம் எங்களை என்ன வேணாலும் பண்ணலாம்னு நினைக்கலாம் இதெல்லாம் நல்லதுக்கா உங்களை நம்பி உங்களுக்கு சம்பளம் கொடுக்குற திமுக அரசு நாசமாக போச்சு இதோட இந்த பிரச்சனை நீங்கள் இப்போ அத்துமே சரிங்க நீங்கள் வழி விடுறங்க அந்த பெண்களுக்கோ யாருக்கோ ஒரு காயம் இல்லாமல் உள்ள இருக்கிற குழந்தைகளுக்கு காயம் இல்லாமல் இளைஞர்களுக்கு காயம் இல்லாமல் நீங்கள் போய் அவங்களை அப்புறப்படுத்துங்க பார்ப்போம் ஆனால் எங்கள் பெண்களுக்கோ வீட்டுக்குள்ள இருக்கவங்களுக்கு நீங்கள் அடித்து கதவை உடச்சு ஏதாவது ஆச்சு இருந்து பொதுஜனங்களுக்கும் நீங்கள் எல்லா இந்த தென் தமிழத்திற்கு தேவந்திரும் நீங்கள் பதில் சொல்லணும் இதுக்கு முழு காரணம் இந்த தான்

இது ஃபுல்லாக அப்புறம் பரவம் தென் தமிழகம் முழுக்க யார் எல்லா வீடியோ எல்லா பக்கமும் போயிற்சி பண்ணீங்க குமிச்சதும் எல்லாரும் எல்லா ஊர்லயும் ரெடியாக ஆகிட்டு இருக்காங்க இதுக்கு காவல்துறை பலிகடம் வேணாம் அவங்களுக்கு அறிவுரை சொல்லுங்கள் காவல்துறை தயவு செஞ்சு சட்டம் பிரச்சனை வரும் அவங்கள ஒரு வாரம் டைம் கேட்க சொல்லுங்கள் எங்களுக்கு நாங்கள் அது ஓந்துக்கிறோம் ஒரு வாரத்தில் எங்களால் ஆர்டர் வாங்க முடியாட்டி

பாதி வீட்டுக்கு போனா ஜெயிச்சு வரணும் வாங்காம நீங்க இடிக்க வரீங்க ஒரு மாசத்துக்கு முன்னாடி அதை நோட்டீஸ் போட்டு இந்த மாதிரி ஏற்படுத்தலாம் நான் எடுத்து தண்டர நான் போடு சொல்லவே சொல்லாம திடீர்னு வந்து எடுப்பேனா எங்க போவ நீங்க சொல்லுங்க இதுக்கு முன்னாடி வந்து இவங்க வந்து ரொம்ப பிரஷர் பண்றாங்க ஒரு வா டைம் கொடுங்க அவ்வளவுதான் இந்த தேதியில எடுக்க போனா ஏதாவது நீ எதுமே பண்ணக் கூடியது

i SP sir. get போடிக்ல கரெக்டா வச்சு போறச்ச சொல்றான்

நீதிமன்ற கேட்டு ஒரே நீதிமன்றம் என்ன சொல்ல நீதிமன்றம் என்ன சொன்ன அவர் காட்டுல இருந்தே

我弄我假的。

தானே <laughs>

தயவு செஞ்சு ஊடகத்துறை என்னன்னு யாரும் இல்லாம நாங்க நிக்கிறோம் இத போடுங்க நாங்க என்ன கேக்குறோம் நாளைக்கு நாங்க நீதிமன்றத்துக்கு போறோம் போட மாட்டோம் நீதிமன்றம் சொல்றத நாங்க கேட்டுக்கிறோம் அப்ப நீதிமன்றத்துக்கு போகலாம இன்னைக்கு இவ்வளோ அவசரமா ஞாயிற்று திருவண்ணா காலேஜ் மின்சாரத்தை கட் பண்ணி எங்களை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு எப்படி பழ பத்து இருபது உயிர் போனாலும் சரி அதை பத்திங்க கவலை இல்லை ஏன்னா அவங்க உயிர் கொடுத்து ரெடி ஆயிட்டாங்க நாங்களும் அதுக்கு தயாராயிட்டோம் எல்லாருக்கும் பரவாயில்லன்ட்டோம் அந்த பெண்கள் பகுள்ள எல்லாம் ரெடியா இருக்காங்க இவங்க போய் கொட்டா அங்க தெரியும் தயவு செஞ்சு இதை எப்படின்னா தமிழகம் முதலவரைக்கும் எங்க கோரிக்கை தமிழக முதல் எங்க கோரிக்கை நூறு சதவீதம் இந்த மாவட்ட அமைச்சராலையும் இந்த பிரச்சனையாலையும் ஏற்கனவே உங்களுக்கு கட்சியில ஏவப்பட்ட நெருக்கடி புது புது கட்சிகளால எங்களையும் இழந்து நீங்க ஆட்சி அதிகாரத்தை உங்க மாவனோட அரசியல் கனவை முதல்வர் கனவை தவிடாக்க போறீங்க தயவு செஞ்சு கேட்கிறோம் நாங்க நீதிமன்றத்தை மதிச்சு மதிச்சு நடக்கிறோம் எங்க இடத்த உடுங்க நாங்க போக மாட்டேங்க அடிப்படை வசதி போக மாட்டேங்க போக மாட்டேங்க அடிப்படை வசதி செஞ்சது மாதிரி பணம் கொடுக்குறப்ப எங்கள் வாழ்வாதாரத்தை வீடு எல்லாத்தையும் எல்லாம் செஞ்சுதாரும் சொல்லி வாங்கியிருக்காங்க வாங்கிட்டு இப்போ திருதுப்புன்னு என்ன பண்ணுறாங்க அதெல்லாம் எதுவும் கொடுக்க முடியாது இன்றைக்கி எவ்வளோ வந்து வேலை வாய்ப்புகள்லாம் இல்லை அதையும் வந்து புறக்கணிக்கிறாங்க ஏர்போர்ட்டில் வேலைதாரன்னு சொல்கிறதையும் புறக்கணிச்சிட்டாங்க எல்லாத்தையும் மறைச்சி இவங்க கிட்ட நிலை எடுக்கிற விஷயத்தில் தொண்ணூற்றி நாலு மதிப்பை போட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் கொடுக்குறப்ப அந்த மதிப்பீடுல இவங்க பணத்தை கையாடல் பண்ணியிருக்காங்க ஏகப்பட்ட மோசடி நடந்ததுனால இப்போ திருக்குன்னு அதை மறைக்கிறதுக்காக எங்கள் மக்களை அப்புறப்படுத்தி எல்லாத்தையும் இடித்து கையப்படுத்த வந்திருக்காங்க இதை கண்டித்து எங்கள் மக்கள் உயிரே போனாலும் பரவாயில்ல இளைஞர்கள் வந்து தண்ணி தான் எங்கள் மேலே ஏறி குடிக்கிறதுக்கு உயிரை மாச்சிக்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க வீட்டுக்குள்ள பெண்கள் குழந்தைகளோட போய் கூட்டிக்கிட்டு உள்ள மண்ணனை வச்சுக்கிட்டு நாங்கள் அவங்க வந்தால் நாங்கள் த அவங்க த உடைக்க வந்தால் நாங்கள் நாங்கள் கொளுத்திக்கிட்டு வெளியே வருவோன்னு இருக்காங்க இது எதையுமே அரசு வந்து கவனம் கொள்ளாமல் மூர்க்கத்தனமாக நடந்துக்கிட்டு இருக்குது நாங்கள் கேட்குறது என்ன கேட்குறோம் எங்கள் வாழ்வாதாரத்துக்கு இடம் இப்போ காலம் பெஞ்சிகிட்டு இருக்குது நீங்கள் வீட்டை அப்புறப்படுத்தி எங்கள் மக்கள் எங்கே போயிருப்பாங்க அப்போ மக்கள் வாழ்வாதாரத்துக்கு நீங்கள் ஒரு இடத்த எடுக்கிறீங்க மனம் வந்து கொடுக்கணும் மனம் ஊந்து கொடுக்கறதுக்கு நாங்கள் ரெடி தான் ஆனால் எங்களுக்கான வாழ்வாதாரத்தை முடிவு பண்ணுங்க எங்களுக்கு இடத்த கொடுங்க வீட்டை கட்டி கொடுங்க வீடு கட்டுறதுக்கு இடத்த காட்டுங்க இந்த இடத்துல இருந்தால் இந்த இடம்லாம் உங்களுக்கு ரெண்டு சென்ட் மூணு சென்டை கொடுத்துட்டோம் இங்கே தான் வீடு கட்ட போகிறோம்னு ஒரு சமமான கூட்ட நேரத்துக்கு கலெக்டர் பேச்சுவார்த்தை நடத்த சொல்லுங்க எதுவுமே பண்ண மாட்டோம்னு இன்னைக்கு நாங்கள் அப்புறப்படுத்தியே தீர்வாங்கிறாங்க அவங்களால அப்புறப்படுத்தினா இங்கே பத்து உயிர் போகும் இந்த பத்து உயிர் போனால் இது திமுக அரசுக்கு மிகப்பெரிய நெருக்கடியை கொடுக்கும் இதை திட்டமிட்டு அதிகாரிகள் ஒருவேளை வந்து எதிர்கட்சிக்கு சப்போர்ட் பண்ணி பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல ஆளுங்கட்சி வந்து இந்த மக்களை சரியாக அணுகணும் அதிகமாக அதிகாரிகளோட மிகப்பெரிய கோடிக்கணக்கான இந்த நில விமான நிலைய நில கையகப்படுத்தல் நடந்த ஊழலை கண்டுபிடிக்கணும் எங்கள் மக்களுக்கு நிவாரணம் வேணும் எங்களுக்கு வாழ்வாதாரம் வேணும் எங்களுக்கு வீடு வேணும் வேலை வாய்ப்பு வேணும் எங்கள் மக்களுக்கு பாதுகாப்பு வேணும் நாளைக்கு இந்த ஸ்கூலுக்கு போகிறதுக்கு இந்த பிள்ளை எங்கே போவாங்க நாளைக்கு திங்கக்கிழமை ஸ்கூலுக்கு போகணும் புத்தகம் எல்லாம் உள்ளே இருக்கு இப்போ இடித்து தள்ளிட்டால் இந்த குழந்தைகள்லாம் எப்படி போவாங்க